என்ன பண்றா?
ஈரல் பார்த்துக்கிட்டீங்களா? சொலவு மாதிரி இருக்கு.
இன்றைக்கி ஒரு குட்டி விழாக்கு. இன்றைக்கி வந்து ஒரு ஈரல் கிரேவி தான் பண்ண போகிறோம். முரட்டு ஈரலாக இருக்குது, ஒட்டக ஈரலாக இருக்குமோ என்னன்னு தெரியல. எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி குடும்பத்து மசாலா போட்டு விட்டாச்சு. மாமியா, மருமக, அம்மா, அப்பா, அண்ணன் தம்பி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸோவில் கொடுத்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு அவ்வளையும் ஆட் பண்ணி பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் வெட்டி வச்ச டொமேட்டோ அவ்வளையும் போட்டு நல்லா மசிகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு மசாலா ஆட் பண்ண வேண்டியதான். காஷ்மீரி சில்லி இல்லாததுனால நம்ம தமிழ்நாட்டு சில்லி பவுடரையும் போட்டு விட்டு மல்லித்தூள் 2 ஸ்பூனு, டர்மரிக் பவுடர் அரை ஸ்பூனு அதையும் போட்டு கரம் மசாலாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் வெல்லு அதையும் கொடுத்து பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் லேசாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கி விட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு மாற்றியாச்சு. அவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். எண்ணெயை ஊற்றி 2 ஸ்பூனு நெய், கொஞ்சமாக கேஷ்யூ அவ்வளையும் போட்டு விட்டு வெட்டி வச்ச இன்னொரு வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு சால்ட்டு டு டேஸ்ட்டையும் லைட்டாக ஆட் பண்ணி வெங்காயம் வதங்குறதுக்காக ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு விட்டு எல்லா வாடையும் போகிற வரைக்கும் நல்லா ஒரு மிக்ஸில் கொடுத்துட்டு ஃபைனலாக எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத ஈரல் அவ்வளையும் போட்டு நல்ல ஈரலாக இருக்குது, நிறையா இருக்குது, போட்டு ஒரு மிக்ஸில் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வைக்க வேண்டியதான். மீடியம்லேயே வச்சாக்கா சூப்பராக நல்லா தண்ணி விட்டு வந்துடும். மறுபடியும் ஒரு மிக்ஸ் வேலு இடையில இடையில கிண்டி விட்டுக்கணும், இல்லைண்டா அடியில் பிடிச்சி போயிடும். அதெல்லாம் போனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஊற்றி விட்டாச்சு. போட்டு ஒரு மிக்ஸில் கொடுத்து அப்படியே சிம்மில் வைக்க வேண்டியதான். மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரையும் கழுவி அது தலையிலே ஊற்றி ஒரு மிக்ஸில் கொடுத்து மூடி வைக்கணும். நல்லா கொதி வரும். அப்பப்போ திறந்து கிண்டி விட வேண்டியதான். அது வரைக்கும் சுல்தாம்பி கூட கொஞ்சம் எசலிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு அடியை போட்டு நல்லா ஈரலை தின்னுட்டு சொகுசாக படுத்து கிடக்குறாக. இந்த பக்கம் நல்லா வந்துருச்சு, ஓரளவுக்கு வெந்து வந்துட்டாக. மறுபடியும் ஒரு மிக்ஸில் போட்டு விட்டு மூடி வைக்க வேண்டியதான். சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வைப்போம். எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா சூப்பராக நல்லா வந்துடுச்சு. மேலே கொஞ்சம் கொரியண்டர்ஸ் அவ்வளையும் தூவி விட்டுட்டு மூடி வச்சுட்டு பள்ளிக்கு போய் தொழுதுட்டு வந்தாச்சு. அதுக்கு பக்காவான ஒரு நெய் சோத்தை ஆக்கி விட்டாச்சு. ஈரல் கிரேவி நெய் சோறு தம்மை உடச்சி விட வேண்டியதான். சூப்பராக இருக்குல்ல சோறு. நெய் தான் கொஞ்சம் மஞ்சள் மஞ்சண்டே இருக்குது, என்னன்னு தெரியலை. இதுவும் ஒட்டக நெய்ன்னு நினைக்கிறேன். தூக்கிட்டு வந்து சும்மா வச்சு இருக்கு இருக்குன்னு இருக்க வேண்டியதான். இந்த டைம் தான் நம்ம போட்ட முந்திரி நமக்கே வருது, எந்த ஒரு குப்பையும் கூலமும் இல்லாமல் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஈரலும் சூப்பராக சாஃப்டாக வந்துருக்குறாக. ஈரல் சோறு முந்திரி சேர்த்து வச்சு சும்மா இறுக்கி விட்டு ஃபைனலாக ஒரு ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் போட்டு விட வேண்டியதான். நம்ம காய்கறி கடை ஹபீப் பாய் கொடுத்தாரு, அதையும் போட்டு விட்டு பாலை ஊற்றி கொஞ்சமாக சுகரையும் ஆட் பண்ணி அடிச்சு இறுக்கியாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.